வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்றுன்னா ஐம்பதுன்னு சொல்கிறது தாங்க நம்ம அஞ்சலியோட பழக்கம். கரெக்டாக வந்து ஒன்று ஐம்பதா மாற்றியா சொல்லி இங்கே வந்து நம்ம பைரவி வந்து நோண்டி நோண்டி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்கு போனால் சொல்லு சொல்லுன்னு கேட்க உடனே பார்க்கணுமே நம்ம பைரவிக்கு எது வீக்னஸ் பாயிண்ட்டோ, பைரவி எதை முட்டாள்தனமாக நம்புறாங்களோ அதவே சொல்லி பைரவியை கன்ஃபியூஸ் பண்ணி விடுறாங்க. அது இல்லாமல் பைரவி ஆண்டி தான் என்ன போக சொன்னான்னு சொன்னதுக்கு ஒரு ஆள் அவளுக்கு இந்த கம்பெனியில் என்ன இது இருக்குது, என் புருஷனால் தான் இந்த கம்பெனியே உருவாச்சு, அவள் தான் உருவாக்குன மாதிரி நான் தான் உருவாக்கணும் நான் தான் உருவாக்கணும் பில்டப் பண்ணு திருறா, அவள் பாட்டுக்கு ஊரெல்லாம் மினிக்கின்னு திருறா. அப்படிப்பட்ட அந்த பைரவி சொன்னால் உன்னை உள்ளே விடணும்னு எனக்கு என்ன அவசியமா, போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களே வந்தாலும் கௌதம் கேபின்குள்ளே தூந்தாலும் இதே நிலமை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டா. இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியல, அசிங்கம் தாங்க முடியல, உங்களவே இப்படி சொல்லிட்டாலேன்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த இடத்துல இருந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே செம்ம ஆவேசமாயிட்டு உடனே நம்ம பைரவி வந்து அஞ்சு இலக்கியா பற்றி யோசிக்கிறாங்க. இலக்கியா அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த அஞ்சலி தான் ஏதோ ஒரு வில்லங்கம் பண்ணி வச்சிருக்கா, அதை வந்து சமாளிக்கிறதுக்கோசம் நம்ம கிட்ட இப்படி பேசின்னு இருக்கா, இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓஹோ என்னன்னா இதுக்கு மேலே தாங்க நம்ம அஞ்சலிக்கு சரியான பாடம் புகட்ட போகிறாங்க. அஞ்சலி இருந்து ஐயோ சாமி நான் தான் சாமி தெரியாமல் பண்ணிட்டேன்னு மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு காலைல வந்து ஐயோ எம்மான்னு கதறினா கடை விட மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு நம்ம அஞ்சலி வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணுறான். அதை வந்து எஸ்எஸ்கேன்னு சொல்லிட்டு வந்ததை எப்படியோ ஒரு வழியை நம்ம பைரவி நோட் பண்ணிடுறாங்க, இவ போகிறதையும் நோட் பண்ணிடுறாங்க. பின்னாடியே போயிட்டு அப்படி என்னதான் பண்ணுறா ஏதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் அப்பா நான் என்ன பண்ணட்டும், உங்களுக்கு நான் எப்படியாவது எடுத்து தந்துடலாம்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன், ஆனால் அது எடுக்க முடியல. அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த இலக்கியா வந்து கெடுத்து விட்டா. இப்போ இலக்கியாவுக்கும் பைரவி ஆண்டிக்கும் நல்லா வச்சு விட்டு இருக்கேன். பைரவி ஆண்டி இலக்கியா கிட்ட ஏறு ஏறுன்னு ஏறுவா, அது போதும் எனக்கு, இதை வச்சே நம்ம எப்படியானு கோல் பண்ணி திரும்ப நான் உள்ளே போய் எடுத்துட்றேன், எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எனக்கே மாற்றி விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நான் இறங்கி வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதான் அப்போ தான் பைரவிக்கு புரிய வருது, ஓஹோ நானா இது எல்லாமே இந்த எஸ்எஸ்கேவோட வேலை தாங்க, எஸ்எஸ்கேவுக்கு தேவைன்னு தான் ப அஞ்சலியை விட்டு இப்போ தூது விட்டுனுக்குறானா அந்த எஸ்எஸ்கேவை பொழக்கணும் ஃபஸ்ட்டு, தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை உருவாக்கின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு மனக்கோட்டையை கட்டுறாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு செம்மையான சுவையான ஒரு நியூஸ் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க வந்து கார்த்திக்கிட்ட இந்த இதோட மாட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ம அடி வாங்கி வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம இலக்கியா முட்டாள்தனமாக ஐயோ இல்லை அஞ்சலி வீட்டை விட்டு துரத்தாத கார்த்தி, அவ உன்னதான் உன் மேலே உயிரே வச்சுருக்கா, சொத்து காசுப்படுத்த அந்த மாதிரி பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மீண்டும் சேர்த்து வைக்கிறான். அஞ்சலி காலில் விழுந்து இலக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் அவன் மனசுக்குள்ள ஏண்டி நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு, நீ சொன்னதை நம்பி அந்த கார்த்தி என்ன சேர்த்துக்கிறானா, நான் சும்மா விட மாட்டேன், உன்னை அழிக்கிறதுக்காக தாண்டி அவன் காலிலே விழுந்தான், உன் காலிலே விழுந்தான், உன்னை அழிக்கிறதுக்கோசரம் நான் என்ன வேணாலும் பண்ணுவேண்டி, இதுக்கு மேலே தாண்டி இந்த அஞ்சலியோட முழு உருவத்தை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒழுங்கா இருக்க மாட்டாயே அப்பயாவது நல்லதே பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அப்பயும் நல்லது பண்ண மாட்டேன், உன்னை அழிக்கிறது தான் என்னோட குறிக்கோள், நீ சாவணும் நீ சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்கா. யாருடா வே எத்தனை டைம் பட்டாலும் சரி, அசிங்கப்பட்டாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, புத்தியும் வர மாட்டேங்குது, புத்தி பேதலிச்சு போயிட்டு இருக்கா. அவளை எப்படி நீ எப்படி தான் ஓரியாருதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.